பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு முதலில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கோவை, பொள்ளாச்சி, அதே போல நீலகிரி, திருப்பூர் போன்ற தொகுதிகளுக்கு, அதே போல நான் பார்த்தேன் ஈரோட்டில் ரெண்டு தொகுதி பார்த்தேன். அத்தனை தொகுதிகளில் வாக்களித்த அதிமுகவுக்கு, எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக கூட்டணிக்கு வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கும், நம்முடைய கழகத்துடைய பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், தோழர்கள், கூட்டணி கட்சி நண்பர்கள் அயராது பாடுபட்டு அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களித்த அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டு நாட்களுக்கு முன்னால் எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஒரு தெளிவான ஒரு அறிக்கையை வாக்களித்த மக்களுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் தொண்டர்களுக்கும் எல்லாம் தெளிவான அறிக்கையை தெரிவித்திருந்தார்கள். இன்றைக்கு நமது கோவை மாவட்டத்தில் மட்டுமல்ல, அதிமுக பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலையும் சரி, அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருந்த எதிர்கட்சிகளெல்லாம் பல்வேறு தோல்விகளை வெற்றி வாய்ப்பு இழந்திருந்தாலும் கூட அதையெல்லாம் படிக்கட்டாக வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு என்று மிகப்பெரிய வெற்றியை கண்ட இயக்கம் அதிமுக, மிகப்பெரிய இயக்கம், அதிகமான தொண்டர்களை கொண்டது. ஆகவே இன்றைக்கு கோவை மாவட்ட மக்கள் ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள். கோவை மாவட்டத்துக்கு உட்பட்ட கோவை நாடாளுமன்றம், பொள்ளாச்சி, அதே போல் நீலகிரி. இன்றைக்கு வாக்களித்த மக்கள், அந்த வாக்குகள் அளித்த மக்களை நாங்கள் எப்பவுமே மதிக்கக்கூடிய கட்சி அதிமுக. அது மட்டுமல்ல, கடந்த தேர்தலெல்லாம் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே மாதிரி ஒரு தீர்ப்பு வந்த போதும், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக கோவை மாவட்டம் முழுவதும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. முழுமையாக பதினோரு தொகுதி வெற்றி பெற்றது. ஆகவே இன்றைக்கு வாக்களித்த இரட்டை இலை சின்னத்துக்கு கூட்டணி கட்சி வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, எப்பவும் போல் அதிமுக தொடர்ந்து மக்கள் பணியாற்றும். அதே போல இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் அதிகமான திட்டங்கள் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் அருமையான எடப்பாடியார் முதலமைச்சராக வந்த பின்னால் அதிகமான திட்டங்களை பெற்று கோவை மாவட்டத்தில் தந்திருக்கிறோம். எங்களை போல அதிமுக போல திட்டங்கள் தந்த கட்சி எதுவுமே கிடையாது. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நாங்கள் எதிர்கட்சியாக இருந்து தொடர்ந்து திட்டங்கள் பெற்றுத்தர போராடுவோம், வலியுறுத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், மூன்றாவது இடத்திற்கு வந்து அதிமுக
எதுங்க,
மூன்றாவது இடத்திற்கு வந்திருக்கு, அண்ணாமலை இரண்டாவது இடம் பிடிச்சிருக்காரு.
அதாவது நீங்க அண்ணாமலை பற்றி கேட்டீங்க, நான் வந்து வேற யாரை பற்றி விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு அவர் பேசுறங்காட்டி நீ கேட்டங்காட்டி அதை சொல்றேன். அதிமுக பொறுத்தளவுக்கு பல தேர்தலை சந்தித்த கட்சி. அதே போல எடுத்தேன் கவிழ்த்தேன் எல்லாம் பேச முடியாது. அதாவது அதிமுக பொறுத்தளவுக்கு இந்த தேர்தலில் கடந்த முறை, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்கள் பல்வேறு கூட்டணி கட்சி இருந்தது, எல்லா கட்சியும் இருந்தது, பிஜேபி கூட. அன்னைக்கு பத்தொன்பது புள்ளி மூணு ஒன்பது சதவீதம் தான் வாக்குகள் பெற்றோம். இன்றைக்கு எங்களோட தேமுதிக மட்டும்தான், அதே போல் பொதுத்தமிழ் சின்ன கட்சி. இன்றைக்கு இருபது புள்ளி நாலு ஆறு சதவீதம் அதிமுக வாக்குகளாகவே கூடுதலாக வாக்கு பெற்றது. அதே போல இன்னும் புள்ளி விவரம் எடுத்தீங்கன்னா திமுகவும் அப்ப பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் பெற்றிருக்காங்க. இன்றைக்கு இருபத்தி ஆறு தான் பெற்றிருக்காங்க. உங்களுக்கு சரி, நீங்க வந்து பத்திரிகை நண்பர்கள் அதிமுக மட்டும் பத்தி தான் பேசுறீங்க. அது மட்டும் இல்ல, நீங்க பேர் கேட்டீங்கல்ல, என்ன அவர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே பேசியிருக்காரு நேற்று. நான் அதுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் பேசக்கூடாது, ஏன்னா தேர்தல் வெற்றி தோல்வி சகஜம். மக்கள் நமக்கு வாக்களித்திருக்கார்கள், வாக்களிக்காத மக்கள் எதனாலும் சொல்லி போட்டு அதை ஆய்வு செய்து நம்ம அடுத்தது வந்து மக்களுக்கு தேவையான செஞ்சு அடுத்து வாக்களிப்பு பெறதான் இந்த கட்சி முயற்சி. வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அதிகமாக பேசுனாங்க அப்படி இப்படின்னா அதிகமாக பேசுனதே அவர் தான். ஒரு கூட்டணி கட்சினா ஒரு இதுக்கு முன்னாடி நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருந்தோம். அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் சகோதரி இருந்தாங்க, எல்முருகன் மத்திய அமைச்சர் அவங்க இருந்தாங்க. இவங்கெல்லாம் இருக்கும்போது கூட்டணி உடைய தலைவர்கள் தெளிவாக போயிட்டு இருந்தது. இவர் வந்து வந்து கூட்டணி கட்சி தலைவரான பின்னால் தான் பேரறிஞர் அண்ணாவை பற்றி பேசினாரு, அம்மாவை பற்றி பேசினாரு, இப்படி எல்லா தலைவரை பற்றி, எங்களுடைய பொதுச்செயலர் எடப்பாடியாரை பற்றி, கூட்டணி கட்சியிலேயே கூட்டணி கட்சியில கூட்டணியாகவே இருந்துட்டு ஒரு தலைவர், ஏன்னா இவர் வந்து அரசியலுக்கு வந்து கொஞ்ச நாள் தாச்சு. அப்போ இவர் இந்த மாதிரி இன்னைக்கு சூழ்நிலை, இன்னைக்கு இந்த கூட்டணி சரியில்லாம அந்த கூட்டணி விலை வர்றதுக்கு அண்ணாமலை தான் காரணம். இன்னைக்கு இதே கூட்டணி இருந்தால் நீங்க முப்பது முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேல ஜெயிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, நல்லா வெளிப்படையா தெரியும். ஆனா அதெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு திரும்ப வந்து எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆகவே எங்களை பொறுத்தவரைக்கும் அதுக்கு பின்னால் ஒட்டுமொத்தமாக எங்கள் பொதுச்செயலாளர் வந்து இப்படி தொடர்ந்து விமர்சிக்கும் போது ஒரு ஒரு முடிவு எடுத்து எல்லாருமே எல்லாத்தோட கருத்து கேட்டு ஒரு முடிவு எடுத்து நாங்கள் எடுத்து ஸ்டாண்டா இருந்தோம். நீங்க சொல்றீங்களே, ஒரு பக்கம் வந்து நாங்க எப்படி கூட்டணி, நாங்க எப்படி அதிமுக தலைமையில் நாங்கள் தெளிவா ஸ்ட்ராங்கா இருந்தோம். எடுத்த எந்த முடிவு எடுத்தாலும் அதிமுக தெளிவா ஸ்ட்ராங்கா நிற்கும். அதே போல திமுக இன்னைக்கு வாக்கு வங்கி இங்க கோயம்புத்தூர் குறைஞ்சிருக்கு. மற்ற வாக்கு அப்படிதான் உன்னோட வாக்கு வாங்க வாங்குறதை விட குறைவாக தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் என்னன்னா அவங்க வந்து அவங்க கட்சி கூட்டணி கட்சி. அதே போல நாங்கள் வெளியே வந்தாலும் திமுக என்ன பிரச்சாரம் வச்சாங்க, இல்லை இவங்க பிஜேபியோட பி டீம்னே பி மீடியா, இதுக்கு மீடியா பூரா திமுக சப்போர்ட் இப்படி எடுத்து நிற்கின்ற காரணத்தினால் அவங்களுடைய ஓட்டும் அன்னைக்கு அந்த குறிப்பிட்ட எல்லா பூத்துலையும் பார்த்தாலும் நாங்கள் பார்த்தோம். சிறுபான்மையர் ஓட்டை சிறுபான்மையர் ஓட்டை வந்து நீங்கள் நம்பாம, ஆனா நாங்க வந்து எடுத்த கூட்டணி இருக்கும்போது கூட்டணிக்கு ஆதரவா கூட்டணி தர்மத்தை கடைபிடிப்போம். ஆனா விலை வந்த விலை வந்ததுதான், அது சரியாதான் இருந்தது. எடப்பாடியார் தெளிவா சொன்னார். ஆனால் இன்னைக்கு அந்த அந்த பிரச்சாரம், அந்த பிரச்சாரங்கள், இந்த தவறான பிரச்சாரங்கள் எங்க மேல இன்னும் தெளிவா இருந்து இன்னைக்கு அதிமுக போன தேர்தலோட அதிகமா ஓட்டு வாங்கியிருக்கோம். இதுதான்
ஓபிஎஸ் மறுவாக்கம் இணைந்து மாதிரி ஒரு
ஓபிஎஸ் வந்து அழைப்பு விடுத்திருக்காரு சார் அதிமுக.
இல்ல சொல்றேன் சொல்றேன். அதே போல இல்ல ஒரு நிமிஷம்.
நாளை நடக்கிற பார்த்ததா சொல்லி பேசியிருக்காங்க.
அதே போல பாத்தீங்கன்னா இன்றைக்கு அவர் வந்து இன்னும் வந்து ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இந்த விமர்சிக்கிறதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பிஜேபியோட வளர்ச்சின்னு சொல்றீங்க, அவர் சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல அண்ணன் சிபிஆர் இருக்கும்போது, சிபி ராதாகிருஷ்ணன் அவர் நிற்கும் போது இதை விட கூடுதலா பர்சன்டேஜ் பாரதிய ஜனதா கட்சி வாங்கியிருக்கு, இதை விட கூடுதலாக தான் வாங்கியிருக்கு. ஆனால் அதுக்கு பின்னால் பாத்தீங்கன்னா இன்றைக்கு அதை விட குறைவாக தான் இப்ப அண்ணாமலை வாங்கியிருக்காரு. அதுக்கு பின்னால் பதினாலுக்கு மேல பதினாறுல அவங்க தனியா நின்னாங்கல்ல, திரும்ப அதிமுக ஆட்சிக்கு வந்ததுல. அப்போ அதே போல அதே பதினாலுல திமுக வந்து வெறும் இருபத்தி நாலு சதவீதம் தான் வாங்கியிருக்காங்க. அதாவது இது பல உதாரணங்கள் இருக்கு, கட்சியில் வெற்றி தோல்வி சகஜம். ஆகவே அன்னைக்கு சிபிஆர் வாங்குறத விட அன்னைக்கு சிபிஆர் பிஜேபி வாங்குறத விட இவர் குறைவாக தான் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பதினாறுல அதுக்கப்புறம் பிஜேபி நிற்கும் போது எவ்வளவு பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க, திரும்ப வந்து கீழே போயிட்டாங்க, நோட்டா கீழே வாங்கலையா? அதெல்லாம் அதெல்லாம் அதாவது இதை வச்சுல, அதாவது அதிமுக பொறுத்தளவுக்கு இன்னைக்கு தனித்து நின்று காமிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, நான் சொன்னேன் பத்தொன்பதுல வந்து திமுக வெற்றி பெற்றாங்க, இருபத்தி ஒண்ணுல முழுமையாக இங்க ஜெயிச்சோம். அது ஒன்றரை பர்சன்ட் ஒன்றரை சதவீதம் தான், மூணு கூட ஒன்றரை சதவீதம் கணக்கு பார்த்தா ஆட்சி வெற்றி ஆட்சி இழந்தோம், ஒன்றரை சதவீதம் ஓட்டு தான். இன்னைக்கு இந்த சூழ்நிலையில எண்பதுல எல்லாம் தலைவர் இருக்கும்போது தெரியும், ரெண்டு சீட்டு ஜெயிச்சோம், திரும்ப ஆட்சி பிடிச்சோம். அதே போல இன்றைக்கு இது வந்து எங்களுக்கு நாங்கள் ஒரு படிப்பினை எடுத்துக்குவோம். அதாவது இன்னைக்கு வந்து கண்டிப்பா மக்களுக்கு தொடர்ந்து பணியாற்றுவோம். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடியார் தலைமையில அம்மாவுடைய ஆட்சி அமையும்.
மாற்று கருத்து இல்லை. இல்ல அதே மாதிரி இல்லை, நான் திரும்ப சொல்றேன். அதே போல இன்னைக்கு அவர் அண்ணாமலை இதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு மீடியா சப்போர்ட்ல நிறைய, அதாவது தனியா ஒரு பட்ஜெட் போட்டாருங்க. நிறைய எதிர்பார்ப்புகள் எங்க மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா நிறைய எதிர்பார்ப்பு ஓட்டு போட்டிருக்காங்க. அதை நிறைவேற்ற சொல்லுங்க ஃபர்ஸ்ட். இந்த விமர்சனத்தெல்லாம் விட்டுட்டு நிறைய கிட்டத்தட்ட ஐநூறு நாட்கள்ல நூறு வாக்குறுதி சொல்லியிருக்காரு. இன்னைக்கு ஆட்சி அவங்க ஆட்சி தான் வருது. பாரத பிரதமர் அவர் மன்முக ஒரு மோடி அவர்கள் தான் வர்றார். இன்னைக்கு என்ன சொல்றாரு, நான் நேரடியாக ஹாட் போன்ல பேசுவேன், நேரடியா பேச பேசுவேன், எல்லாமே என்ன எல்லா திட்டம் கொண்டு வருவேன், நான் வந்து அப்படியே மாத்திடுவேன் சொன்னார்ல. அண்ணா திமுக கோவை மாவட்டத்தில் ஐம்பது ஆண்டுகள் அந்த வளர்ச்சி நான் கொடுத்துருக்கிறோம். துறைத்துறை அம்மா கிட்ட அதிகமான திட்டங்கள், எடப்பாடியார் வந்த பின்னால் கேட்ட திட்டங்கள் பூரா எடப்பாடியார் கொடுத்தார், முதலமைச்சராக இருந்து தெளிவாக கொடுத்தார். எங்களுக்கு வந்து அதாவது மீடியா சப்போர்ட் இல்லை, நாங்க நேரடியா களத்தில் இருக்கிறோம். அதாவது எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் சப்போர்ட் பண்றீங்க, நான் பொதுவாக சொல்றேன், ஆனால் நேரடியா களத்தில் இருக்கிறோம். ஆனால் இருக்கிறத தான் நாங்க பேசுவோம். நாங்க ரொம்ப பூஸ்டப் பண்ணி அப்படியே தலையெல்லாம் மாத்திடுவோம், அந்த மாதிரி தான் பேசுறோம். ஒண்ணும் இல்லை, அவர் சொன்ன நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அந்த நூறு வாக்குறுதி தயவு செஞ்சு கோயம்புத்தூர்கார தொழிலதிபர்கள்லாம் ஜிஎஸ்டியில கஷ்டப்படுறாங்க, நிறைய டாக்ஸ் வரி கேட்டிருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா ஆனமலையார் நல்லா திட்டத்தை உடனே முடிப்புன்னு சொல்லியிருக்காரு. எல்லாம் இப்ப இவர் தலைவரா இருக்காரு, இவங்க கட்சி மத்தியில வந்துருச்சு. அதே இதுல கோயம்புத்தூர் மக்கள் எப்படி கிட்டத்தட்ட நாலு லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா இங்க இவர் இங்க இருக்கிறவங்க எல்லாம் பொள்ளாச்சியில சுத்தி எல்லாம் ஓட்டு பிஜேபி நல்ல ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ அந்த கூட்டணி போட்டிருக்காங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பா அந்த வாக்குறுதி நிறைவேற்றுங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து இப்ப நான் வந்து நீங்க நான் என்னுடைய கட்சி பத்தி என்ன பண்ணணும்னு பேசுறேன். நீங்க அண்ணாமலை கேட்டு அவர் பதில் சொல்றது நான் பதில் சொன்னேன், எனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்க எங்களுடைய கட்சி நாளைக்கு திரும்ப ஆட்சிக்கு வரணும், அந்த வேலையை தான் பார்க்கிறோம். ஆனால் இவரை நம்பி எல்லாம் ஓட்டு போட்டவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள், ஏர்போர்ட் விரிவாக்கம், இன்னும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா ஒட்டுமொத்த மக்களுடைய பெரிய எதிர்பார்ப்பு நீட்டு இருக்கக்கூடாதுங்கிறாங்க, எல்லாமே பண்ண சொல்லுங்க. அதே போல மேகதாது அணை கட்டு கட்டுவன் இருக்காங்க, அதெல்லாம் எல்லாம் தடுத்து சொல்லுங்க. நிறைய பிரச்சனைகள் செய்யலாம். மூணாவது முறையா வர்றாங்க. இந்த வேலையெல்லாம் அவர் பார்த்தாங்கன்னா மக்கள் இல்ல.
நூறு நாள்ல ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெய் தரேன்.
ஆமா ஆமா பாருங்க, அண்ணன் சொல்லுவார், நூறு நாள் ரேஷன், நூறு நாள்ல ரேஷன் தேங்காய் எண்ணெய் தரேன் இருக்காராமா.
நூறே நாள்ல ரேஷன் சொல்லுங்க.
இதையெல்லாம் தயவு செஞ்சு பண்ண சொல்லுங்க. ஏன்னா ஏன்னா அவர் இந்த தடவை இங்க நின்றுருக்காரு, அடுத்த தடவை வேற எங்கேயாவது தொகுதியில் போய் நிற்பாரு. அப்புறம் அவர் வந்து நிறைய சொல்லியிருக்காரு, நான் வந்து இங்கதான் படிச்சேன் எல்லாமே. அதாவது அதை மட்டும் பண்ண சொல்லுங்க. நாம நான் வந்து இதுக்கு பின்னால் எங்களுடைய கட்சியில ஏன் மக்கள் ஓட்டு போடல, இதை சரி பண்ற வேலையை தான் பாக்குறோம். அவர் மாதிரி வந்து இந்த மாதிரி விமர்சனம் திரும்ப திரும்ப ஆரம்பத்துல விமர்சனம் பண்ணி கூட்டணி போயிடுச்சு. இப்ப திரும்ப அவர் வந்து அவரே தொடராரு. வந்து எங்களை பொறுத்தளவுக்கு நாங்க தெளிவா இருப்போம், கூட்டணி இருந்தாலும் சரியா இருப்போம், கூட்டணி இல்லாம விலகி வந்தாலும் தெளிவா இருப்போம், அதுதான். ஆனா அதை தான் இன்னைக்கு திமுக மத்தவங்களும் இவங்க வந்து பின்னாடி கூட்டணி முன்னாடி கூட்டணின்னு சொல்லி போட்டு எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பூத்து சிறுபான்மை இருக்கிற பூத்துல அவங்கள வந்து நம்பாமே பண்ணிட்டாங்க. நாங்க அப்படி இல்லை, இப்ப தெளிவா இருப்பாங்க, சிறுபான்மை மக்கள் தெளிவா இருப்பாங்க. எடுத்த இதுல எடப்பாடியாரும் சரி அண்ணா திமுக எந்த ஸ்டாண்ட்லயும் தெளிவா இருக்கிறத தெளிவா இருப்பாங்க. அதே போல அதிமுக மாதிரி நான் அமைச்சராக இருக்கும்போது எடப்பாடியா இருக்கும்போது, அதே போல எங்க அண்ணாதுரை தமிழா இருந்தால் நாங்கள் எல்லாம் எம்எல்ஏ எல்லாம் இருந்திருக்கோம். இவ்வளவு திட்டங்களை கேட்டு கேட்டு வாங்கி செஞ்சிருக்கிறோம். அப்படி ஏதாவது ஒரு பத்து பர்சன்ட் செய்ய சொல்லுங்க, பிஜேபி திமுக செய்ய சொல்லுங்க. ஆகவே அதிமுக பொறுத்த அளவுக்கு மக்கள் கூடுதலாக தான் வாக்களிச்சிருக்காங்க. பிஜேபி நிறைய பெரிய கூட்டணியில் இருக்கிறத விட இன்னைக்கு கூடுதல் நாங்கள் ஓட்டு வாங்கியிருக்கோம். கண்டிப்பாக இருபத்தி ஆறுல மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பா அதிமுக பெறும். எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார். கூடுதலாக இருந்து நாங்கள் சிறப்பான முறையில் பயிலாற்றுவோம்.
இருபத்தி ஆறுல பாஜக அண்ணாமலை அவர்களும் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் நீங்க?
இதுதான் பதில். நான் வந்து எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி இருந்தேன். இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த தேர்தல் பார்த்து இந்த தேர்தல் தான் சொல்லிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் இதை வர அதிகமாக ஓட்டு வாங்கினாங்க பிஜேபி. ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் அதுக்கப்புறம் என்ன நிலைமைன்னு தெரியும். அதாவது அடுத்த சட்டமன்ற தேர்தல் ஒரு பக்கம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு சட்டமன்றம் நாடாளுமன்றம் பிரிச்சு வாக்களிக்கிறாங்க. இதுல வந்து நாங்க மக்களுடைய நலன் தான் வச்சோம். இன்னைக்கு திமுக வந்து காங்கிரஸ் மத்தியில முக்கியமான கட்சியா இருக்காங்க. பல ஆண்டுகள் நாட்டை ஆண்டிருக்காங்க. மிகப்பெரிய கட்சி உங்களுக்கு சுதந்திர போராட்ட காலத்துல இருக்கு. அதே போல பாரதிய ஜனதா மிகப்பெரிய கட்சி அங்க ஆட்சியில் இருக்காங்க. இது ரெண்டு விதமா அப்படி பார்த்தாங்க. இதுதான் இதுல வந்து எங்களுக்கு வந்து தோல்விங்கிறதே கிடையாது, எங்களுக்கு கூடுதலாக தான் இருக்கும். அதே போல எங்களுடைய வேட்பாளர் சாதாரண எங்க ராமச்சந்திரன் சாதாரண கார்த்தி தான். இவங்க எல்லாம் எங்க ஆளுங்க எப்படி ஃபைட் பண்ணியிருக்காங்கிறது தான் முக்கியம். போன விட கூடுதலா ஓட்டு வாங்கியிருக்கிறோம். எனவே கண்டிப்பாக அதிமுக தொடர்ந்து மக்களுக்கு பணியாற்றும். நீ அதாவது என்றைக்கும் அதிமுக ஒரு சிறு சரிவு வந்து அதுக்கப்புறம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி பெறும். இதான் நடந்திருக்குது. ஆகவே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதும் சரி, அதே போல ரெண்டாயிரத்தி ஆறு சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்று இரநூறு சீட்டுக்கு மேல வெற்றி பெற்றோம் சட்டமன்றத்துல. அதே போல மீண்டும் எடப்பாடியார் தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி அமையும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக வெற்றி பெறும். எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார்.
தலைமை தலைமை வந்து மாறும், தலைமை வந்து மாறும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு.
இதுல எந்த இதெல்லாம் இதெல்லாம் யாருங்க அவர் அதுதாங்க அதுதான் அவர் தலைமை பஸ் பார்த்து சொல்லுங்க.
கட்சி காணாம போயிரும் சொல்லியிருக்காரு.
அதிமுக எல்லாம் பாருங்க, அதிமுக தெளிவா இருக்கிறோம். அதாவது நான் தான் திரும்ப திரும்ப நீங்க கேக்குறீங்க, நான் அவரை பத்தி பேச வரைக்கும் நீங்க திரும்ப திரும்ப அவர் பேச சொல்லி கேக்குறீங்க. அதாவது நான் என்ன பொறுத்தளவுக்கு அவரோட தலைமை தலைவர் பதவி பார்த்து சொல்லுங்க. எடப்பாடியாரை பொறுத்தளவுக்கு தெளிவா இருக்காரு. மீண்டும் வந்து கண்டிப்பா அவர் தலைமையில மிகப்பெரிய கூட்டணி வரும். கண்டிப்பாக அதிமுக மீண்டும் ஆளுங்கட்சியா வரும். அது மட்டுமல்ல, இவ்வளவு திட்டங்கள்லாம் செஞ்சிருக்கிறோம். நாங்க தேர்தலுக்கு முன்னாடி சொல்லி வாக்கு கேட்டோம். அவங்க வந்து பொய்ய மட்டும் சொல்லி வாக்கு கேட்டாங்க பாரதிய ஜனதா கட்சியும் திமுக.
விருதுநகர்ல பழ
இனியாது இனியாது எங்க கோவை மாவட்ட மக்களுக்கு, நம்புன மக்களுக்கு, நம்பி வாக்களித்த மக்களுக்கு நாங்க திட்டங்கள் தந்திருக்கிறோம். நம்பி வாக்களித்த மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி திட்டங்களை தர சொல்லுங்க. அதே போல திமுக திட்டங்களை தர சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்காதது சார், பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை.
அம்மா மறைவுக்கு பிறகு பெரிய வெற்றிகள், தொண்டர்கள் சோர்வடையாம இருக்க ஒன்று சேர வேணும்னு ஓபிஎஸ் சசிகலா
இல்ல இல்ல தொண்டர்கள் சோர்வடையாம எப்பவுமே எங்க தொண்டர்கள் சோர்வடைய மாட்டாங்க. அது மட்டுமல்ல, எங்களது பொதுச் செயலாளர் தெளிவான அறிக்கையை கொடுத்திருக்காரு. அந்த அறிக்கையை படிச்சு பாருங்க. ஆகவே எங்களை பொறுத்தளவுக்கு அதிமுக தெளிவா இருக்குது. இந்த தோல்வி எல்லாம் எங்களது வெற்றியுடைய படிக்கட்டு தான். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.